என்ன துளசி, இந்தா இந்த ஆப்பிள சாப்பிடு. அப்பப்போ அந்த பழ வகைய இந்த சூஸு அப்புறம் சூப்பு எல்லாம் போட்டு போட்டு தாரேன், குடிச்சுக்கிட்டே இருக்கணும். என்ன நல்ல திடகாத்திரமா ஆரோக்கியமா இருக்க வேணாம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாரு, கல்யாணம் ஆனப்ப 4 சுத்து 5 சுத்து பெருத்து போய் இருக்குது. நீ என்னமோ அப்படியே இருக்குத. சாப்பிடுவியோ என்னமோ, யாரு கண்டா? கேட்டா சாப்பிடுதேன், எல்லாரும் என்னை கவனிக்காகம்ப. அங்கேயும் எல்லாரும் என்னை நல்லா தம்மா பாத்துக்கிடுவாங்க. இவர் ஒண்ணு சொன்னா போதும், உடனே வாங்கிட்டு வந்துடுவாரு. அத்தையும் அப்படிதான், ஏதாவது வேண்டாம் செஞ்சு கொடுப்பாங்க. நானா கிச்சனுக்கு போனாலும் நீ அங்கிட்டு போய் இரிமா நான் பாத்துக்கிறேன்னு தான் சொல்லுவாங்க. அங்கேயும் நல்லா தான் கவனிச்சுக்கிறதாக. என்ன ஒண்ணு, நீ கண்டிஷனா கொடுக்குற, அவங்க கண்டிஷனா சொல்ல முடியாதுல்ல, சாப்பிடுமான்னு அன்பா சொல்லுவாங்க. எனக்கு தான் சாப்பிட ஒரு மாதிரியா இருக்குமா, எதை பார்த்தாலும் ஒமட்டலாவே வருது. அதெல்லாம் இந்நேரம் அப்படித்தான் இருக்கும். அதுக்குன்ட்டு சாப்பிடாம இருக்க முடியுமா? ஒழுங்கா சாப்பிடு. என்ன வேலை வேலைக்கு சாப்பிட்டு எடுத்து நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு. இங்க இருந்து நீ போவையில 4 சுத்து பெருத்து போகணும். என்ன? அட போமா நீ. ஆமா மதன் எங்க காணவே இல்ல. ஆனாலும் ஒரு போன் போட மாட்டிக்கான், என்னை வந்து பார்க்க வர மாட்டிக்கான். ரொம்ப தான் அவனுக்கு. அவன் எங்க? அதோ இந்தா அவனே வந்துட்டான். அவன் தம்பிக்கு நீ பேசுனது கேட்டுருச்சோ என்னமோ.
என்ன மேடம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆமாடா நல்லா இருக்கேன். அக்காவுக்கு ஒரு ஃபோன் பண்ணணுன்ட்டு என்ன இல்லை, வந்து பார்க்கணுன்ட்டு முடியல. என்ன அம்பு தூரம் பாசத்துல இருக்க. ஆமா என்னடா அதெல்லாம் வேஷம்? பெங்களூர் போனாலும் போன நல்ல ஸ்டைலா மாறிட்டியே, ஆளே வித்தியாசமா இருக்குதே.
ஆமா ஒர்க் அங்க ஆயிருச்சுல, இனி ஐயா ஸ்டைலா தான் இருப்பேன். ஸ்டைலா துணிமணி பேச்சு எல்லாமே ஸ்டைலா தான் இருக்கும்.
பாத்துடா ஸ்டைலு ஸ்டைலுன்ட்டு அங்கிட்டு உள்ள பிள்ளைய எவ்வளையாவது கூட்டிட்டு வந்துடாத. அம்மா உனக்கு பொண்ணை வள வீசி தேடிட்டு இருக்காக. மதன் எங்கிட்டாவது வெளியே போயிட்டு வருமாடா. வீட்டுக்குள்ளேயே இருந்து 4 சவர பார்த்து பார்த்து போர் அடிக்குது. வெளியே எங்கிட்டும் போகுமா?
நாரடிக்கா கிளம்பு போயிட்டு வருவோம். இந்தா பக்கத்துல எங்க பார்க்லாம் தொடங்கிருக்காங்க தெரியுமா? கெட்டி முடியல இருந்தாலும் போயிருக்கலாம். அங்க போமா?
எங்கிட்டாச்சும் கூட்டிட்டு போடா. வீட்டுலயே 4 சோத்தை பார்த்து பார்த்து பா தலைக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்குது. வேணாம் துளசி, உன் வீட்டுக்காரர் ஏற்கனவே இங்க விடறதுக்கே யோசிச்சு யோசிச்சு இருந்தாரு. குழந்தை வேற உண்டாயிருக்க, சும்மா இருந்தா கூட சரிங்களா. வேணாம், பெசாட்டு வீடடங்கி இரி. சாயந்தரம் வேற ஆயிடுச்சு, எங்கிட்டும் போவேணாம், நாளைக்கு பாப்போம். போமா நீ. அங்க அத்தையும் இப்படிதான். ஐயோ அங்கிட்டு உட்காராத, இங்கிட்டு உட்காராத, இப்படி சாப்பிடாத, இதை சாப்பிடாத, ஐயோ ஒண்ணுனா சொல்லிட்டே இருப்பாங்க. எனக்கு கேட்டு கேட்டு காதெல்லாம் வலிக்குது. இங்கிட்டாவது கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கனே, வா ஏன் நீயும் சேர்ந்து போயிட்டு வருவோம். ஏண்டி மாப்பிள்ளை எங்கிட்டும் கூட்டிட்டு போக மாட்டாராக்கும்? வீட்லயே தான் இருப்பியா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, அவர் எங்கேயும் கூட்டிட்டு தான் போவாரு முன்ன. இப்போ ஆசிரியர் போயிட்டு வந்தோம்ல, அதுல இருந்து எங்கிட்டும் போகக்கூடாது, வீட்டில தான் இருக்கணும்ட்டாரு. அதுவே இந்த பாரு ஒரு வாரமா வீட்டுக்குள்ளேயே இருக்கவும் தூங்கவும் பா தலை சுத்தே வந்துருச்சு. ஹே சூப்பரா இருக்கே, நம்ம ஊர்ல இப்படி ஒரு இடமாமா, அழகா இருக்கு. பார்க்கு என்ன ஊஞ்சல் சறுக்கு எதுவுமே காங்கல.
அக்கா பார்க்கு கெட்டிட்டு இருக்காங்கக்கா, இன்னும் முடியல, இன்னும் நிறைய வேலை இருக்கு, அரைகுறையா முடிச்சிருக்காங்க. இங்க எல்லாரும் இங்கதான் சாயந்தரம் வந்து இருக்குது. சாப்பிடுறது கூட இங்க. போன பௌர்ணமிக்கு சாப்பாடு கொண்டு சாப்பிடலாமா? அங்க வந்து நல்லா இருந்து. அம்மா கடலை பாப்கார்ன் ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா?
ம் சரிடா, ஏதாவது இருந்தா வாங்கிட்டு வா. இந்த வெயிலுக்கு எதமா தர்பூசணி கிர்பூசணி வெட்டி வச்சிருப்பான், அதெல்லாம் இருந்தா ரெண்டு துண்டு வாங்கிட்டு வா. என்ன வெயில் அடிக்குது இப்பவே. இந்தா ஜெயில அடைச்சுக்கிட்டு கைதிகளை வெளியே கூட்டிட்டு வருவாங்களே, அப்போ திரு திருன்ட்டு முழிப்பாங்களே, அந்த மாதிரி இருக்குமா. முட்டு நாளா வீட்டுக்குள்ளேயே கிடந்துக்கிட்டு வெளியே வந்து சுத்தி பார்க்கல நல்லா தான் இருக்குது ஒரு மாதிரியா. போயேன்டா, வாங்கிட்டு வா, நேரம் ஆகுதுல்ல. அட சித்தி வர வரந்தா.
அட சித்தியும் வந்துட்டாங்களா? இன்னும் அம்பிட்டுதான் விடிய விடிய வந்து பேசுவீங்களே. வாங்க சித்தி, ஐஸ் எல்லாம் கூட்டு வரலையா? எல்லாத்தையும் கூட்டு வர வேண்டியதுதானே, கொஞ்ச நேரம் வந்து பேசிட்டு விளையாடிட்டு எடுத்து போலாமே.
அட துளசி வந்திருக்கலாக்கும். என்ன துளசி எப்படி இருக்க? நேத்தனக்கா கூட்டிட்டு வரணும்னு அதுக்கிட்டே கூட்டிட்டு வந்துட்டியாக்கும். ஒரு வார்த்தை சொல்லல, போன் போடக்க கூடாது, அவளுக்கு பிடிச்சதா செஞ்சு கொண்டு வந்திருப்பானே. ம் பேசவே கூடாது. நேர்ல பார்க்கல மட்டும் நல்ல தெனாட்டம் பேசுவாங்க. ஒரு எட்டு ஒரு நாள் வந்து நம்மளை பார்த்துருப்பாங்களா? பேச்சே கொடுக்க கூடாது இவங்கள்ட்ட. என்ன துளசி எதுவும் கோபமாக்கும் சித்தி மேல? அங்கிட்டு மரம் திரும்பி நிக்கிறத. என்னம்மா எப்படி இருக்க? விஷயம் கேள்விப்பட்டேன், ரொம்ப சந்தோஷம். ஆமா கேள்விப்பட்டோன்னு அந்த ஆளை பார்த்துட்டு வந்துட்டே இல்ல. இதே ஐஸுக்கு இப்படி இருந்துச்சுன்னா போகாம இருப்பீங்களா, பார்க்காம இருப்பீங்களா? அடுத்த பிள்ளை அடுத்த பிள்ளை தானே, அப்படிதானே? நான் உங்களை அப்படிதான் நினைக்கவே இல்லை. ஒரு தடவை வந்து பார்த்துருப்பீங்களா? எனக்கு கல்யாணம் ஆகி 3 மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு, ஒரு நாள் கூட நீங்க பார்க்க வரல. சரி குழந்தை உண்டா இருக்குன்னு கேள்விப்பட்டாது வருவீங்கன்னு பார்த்தா அதுவும் வரல. போங்க சித்தி, பாக்குற நேரம் தான் உங்க பாசம். சரி துளசி, கோவப்படாத, உன் வீட்டுக்கு வரக்கூடாது அப்படிலாம் இல்லை. நீ தனியா இருந்தேன்னா நான் தினமும் நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் வந்து எட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு வருவேன். நீ கும்பலா இருக்குத, எப்படி வர சொல்லு? இது என்ன சித்தி புது கதையா இருக்குது? எதுக்கு எதையும் முடிச்சு போடுதீங்க? என்னைய பார்க்க வர்றதுக்கும் கூட்டு குடும்பமா இருக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? உன்டதே அன்னைக்கே சொன்ன மாதிரி அதான் வீடை கட்டியாச்சு, பெசாட்டு தனியா போயிருண்டு நீ கேட்கவும் மாட்டுக்க. இந்த பெரிய குடும்பத்துல போய் ஆத்தாக்காரி தள்ளி எல்லா வேலையும் நீ தான் பார்க்கண்டு கேள்விப்பட்டேன், அப்படியா? அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சித்தி, உன்ட்ட யாரோ தப்பா சொல்லியிருக்காங்க. எந்த வேலையும் நான் செய்ய மாட்டேன், எல்லாம் எங்க அத்தை தான் பாத்துக்கிடுவாங்க. எனக்கு என்ன, இங்க எப்படி இருக்கணும் அதே மாதிரி தான் உள்ளங்கையில வச்சு தாங்கிடுவாங்க. ஆமா நீ உன் புகுந்த விட்டு விட்டு கொடுப்பியாக்கும். ஆமா விஷயம் கேள்விப்பட்டேன், உன் குழந்தனாருக்கு அந்த பிள்ளைய பார்த்து பேசி கல்யாணம் முடிக்கலையாம, அந்த பிள்ளை ராத்திரி ராத்திரியா பைய தூக்கிட்டு வந்துட்டான், அப்படியா? எல்லாம் கேள்விப்பட்டேன். இந்த பாரு, நான் சொல்லுதேன்ட்டு தப்பா எடுத்துக்காத, தப்பா எடுத்தாலும் எனக்கு பரவாயில்ல. வீடை கட்டி போட்டிருக்க, பேசாட்டு கையோடு கையா அங்கிட்டு போய் இருந்துக்க. வேற இப்ப வந்திருக்காள அவ சரியான வாயாடி, அவனையும் கூட்டிட்டு தனி கொடுத்தனம் போறேன்ட்டு அங்க போயிருவா. வேற உனக்கு கெட்டின வீடு இல்லாம போகும், பாத்துக்க. உமா அங்க பாரு, இந்த பிரபாக்கு மகாதான கீதா.
இவ கூட தான் கல்யாணம் ஆச்சு. வந்து உட்காந்துருக்கு இந்த பிள்ளை. வா என்னன்ட்டு கேட்டு வருவோம். துளசி இருந்துக்க என்ன, இப்ப வாரேன். உன் கூட தான் கல்யாணம் ஆச்சு அந்த பிள்ளை. இந்த உட்காந்துருக்குல்ல, வந்திருக்கு. என்ன விஷயம்னு தெரியல, ஒரு எட்டு கேட்டுட்டு வந்துடுறேன். பிறகு பார்த்துட்டு பார்க்காத மாதிரி இருந்துக்கிட்டான்னு சொல்லுவாங்க. இன்னும் இந்த ஊர்க்கதை பேச விடல. சித்தி சேர்ந்துருச்சுல்ல, வேற அம்மா எப்படி இருக்கும், அம்மாவே மாத்திடுவாங்கல்ல. சூப்பரா இருக்கு. இப்படி அங்கேயும் இந்த மாதிரிலாம் பிளேஸ் இருந்தா அழகா பொன்னி இவரு குழந்தை எல்லாருமே போய் உட்காந்து பேசிட்டு இருக்கலாம், ஜாலியா இருக்கும். அங்க ஒண்ணுமே இல்லையே, போர் அடிக்குதுப்பா.
அக்கா, உனக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம், எனக்கு பிடிச்ச பிரெஞ்ச் ஃப்ரை. என்ன இவங்க ரெண்டு பேரும் எங்க?
அந்த எவ்வளவு வந்திருக்காளாம், ஊருக்கு அதை போச போயிருக்காங்க. போகட்டு போகட்டு, நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிடலாம், சூப்பரா இருக்குதே.
அக்கா அக்கா, பூமாரிக்கு ஒரு போன் போட்டு கொடுக்கா. நீ ரெண்டு வாரத்தை பேசிட்டே என்ன கூட நான் பேசுறேன், ப்ளீஸ்க்கா.
ஏன் பூமாரி தான் உன்ட்ட நல்லா பேசுவா அப்படி இப்படின்னு சொல்லுவியே, உன் போன்ல இருந்து நீயே போட்டு பேசு.
நல்லா பேசதாங்க செய்வேன். இப்போ எங்க ரெண்டுத்துக்குள்ள கொஞ்சம் சண்டை ஓடிட்டு இருக்குதா, அதான் போன் போட்டா எடுக்க மாட்டேக்கா. உன் போன்ல இருந்து போன் போட்டு கூட.
இந்த பாரு மதன், நீ பேசுறதெல்லாம் பொய்ன்ட்டு எனக்கு தெரியும். அந்த பிள்ளைக்கு உன்னைய பிடிக்கலன்ட்டு எனக்கு தெரியும். தேவையில்லாம மூக்கு நுழைக்காத. ஒரு பிள்ளைக்கு நம்மளை பிடிக்கலன்ட்டு ஏன் அங்கிட்ட இருந்து ஒதுங்கிடணும், அதான் நல்லது. ஏன் வேற ஊர்ல பிள்ளையே இல்ல, அந்த பிள்ளைக்கு பிறத்தால போய் சுத்திட்டு இருக்குதே. பிடிக்கலன்ட்டு விடுடா. உனக்குதான் இப்ப நல்ல வேலை இருக்குது, அம்மா தான் பாத்துட்டு இருக்கல, நல்ல பொண்ணா அமையும். பூ மாதிரிலாம் வேணாம், எனக்கே அது அந்த அளவுக்கு விருப்பம் இல்லை. ஒரே குடும்பத்துக்குள்ள இருந்துகிட்டு சண்டை போட்டு நாடுறதுக்கா.
ஏன்க்கா இப்படி எல்லாம் பேசுக? ஒரே குடும்பம், அத்தானை வச்சு எந்த பிரச்சனையும் இல்ல, சின்ன அத்தானை வச்சு எந்த பிரச்சனையும் இல்ல. நீயும் அப்படிதான், அங்க அத்தையும் அப்படிதான். பூமாரி நல்ல குணம் தான், இருந்தாலும் யாரோ அவளை பிரைன் வாஷ் பண்ணி விடுறாங்க. அது மட்டும் எனக்கு நல்லா புரியுது. என்னையெல்லாம் அவளுக்கு பிடிச்சிருக்கா, பிடிக்கலன்னு யார் சொன்னாங்க? எனக்கு அந்த போயிட்டு பேசணும்க்கா, ஒரு போன் போட்டு கூட.
போடா அங்கிட்டு, விளையாடாத. அந்த பிள்ளை பிற என்னையும் தப்பா எடுத்துக்கிறோம். மதன், இந்த விஷயத்துல என்னையும் இழுத்து விடாத, பாத்துக்க.
உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு. சரி, எனக்கு தான் போன் இருக்கு, நானே போட்டு பேசிக்கிறேன். இந்தா, இதையும் நீயே சாப்பிடு.
யார் இந்நேரத்துல போன் போடுதாக? மணி 12 ஆகுது. அட அத்தா, இந்நேரம் என்ன போன் போடுதாரு? அத்தைக்கு எதுவும் உடம்பு முடியாம ஆயிடுச்சா? ஐயோ, இந்நேரம் போன் போட மாட்டாரே, என்னாச்சுன்னு தெரியலையே. ஹலோ அத்தா, சொல்லுங்கத்தா. என்ன இந்நேரம் போன் போட்டிருக்கீங்க?
சும்மாதான் பவி, உன்கிட்ட பேசணும் போல இருந்துச்சா அதான் போன் போட்டேன். ஆமா, மொட்டை மாடியில வத்தெல்லாம் காய வச்சிருந்தியா?
என்னத்தா இந்நேரம் போன் போட்டு சம்மந்தம் இல்லாம மொட்டை மாடியில வத்தல காய போட்டேன்ட்டு? என்னத்தான் தூக்கத்துல எதுவும் புலம்புதியா?
இல்ல பவி, மழை பெய்யறாப்புல இருக்குதா, கொஞ்சம் முன்னாடி தான். உங்க ஊர்க்காரன் தான் என் ஃப்ரெண்டு போன் போட்டான், பேசிட்டு இருந்தான், அதான் சொன்னான், அதான் கேக்குதேன். எதுவும் வத்தலோ இல்ல துணியோ காய போட்டிருக்க, போய் எடுத்துட்டு வா பாப்போம்.
என்ன எடுத்துட்டு வா வா? நீங்க என்ன மேலே நிக்கிறீங்க, எடுத்துட்டு வான்னு சொல்றீங்க?
இல்ல பவி, போய் எடுத்துக்கன்னு. மழையில நனைஞ்சிருச்சுன்னா வம்பா போகும்ல. கஷ்டப்பட்டு துணினா துவைச்சிருப்ப, வத்தல்னா கூட கஷ்டப்பட்டு ஊத்திருப்பேல்ல.
இல்லத்தா, நான் எதுவும் போடல. நைட்லாம் எங்க வீட்டுல துணி காய போட மாட்டோம், உடனே உடனே சாயந்தரமே எடுத்துறது.
ஐயோ, உன் மேல வரமாட்ட போல இருக்க. வேற என்ன சொல்லி கூப்பிட? பவி சொல்றது கேளு பவி, ஒருக்க எனக்காக பிளீஸ் மேல வாயேன்.
என்ன இவரு, இவருக்கு என்ன ஆச்சு? இந்நேரம் துணியை போய் எடு, வத்தலை காய போட்டேன்னு கேட்காரு. என்ன ஆச்சு? ஒருவேளை துணி எதுவும் போட்டிருப்போமோ? மழை பெய்யுது போல இருக்குதோ. சரி போய் பார்த்துட்டு வரோம் ஒரு எட்டு.
வருவாளா? கடவுளே வந்துருட்டு, எனக்கு அவளை பார்க்கணும் போல இருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி மீட் பண்றது, அப்பப்போ சர்ப்ரைஸ் பண்றது, இதெல்லாம் ஒரு ஸ்வீட் மெமரிஸ்ல. அட வர்ற மாதிரி இருக்கு, ஒளிஞ்சுப்போம்.
என்ன ஆச்சு இவருக்கு? ச்சே, ராத்திரி நேரம் பேயி நடமாடுற நேரம் சாப்பிட்டு படுத்திருந்தோமே, வத்தலும் இல்ல துணியும் இல்ல.
பவிமா.
ஐயோ யாரு? நீங்களா? என்னங்க இது விளையாட்டு? பயந்துட்டேன். 12 மணிக்கு மொட்டை மாடியில போய் வத்தல் எடுத்துட்டு வா, துணி எடுத்துட்டு வான்ட்டு என்ன பயமா இருக்கு. எப்பா என் உயிரே என் கையில இல்ல.
பயந்துட்டியா பவி? எப்படி என்னோட சர்ப்ரைஸ் நினைச்சே பார்த்திருக்க மாட்டியே இந்நேரம் நான் வருவேன்ட்டு.
போங்கத்தா, என்னை பயம் காட்டிட்டீங்களே. இந்நேரம் வந்திருக்கீங்க, யாரும் பார்த்தா எதுவும் சொல்லுவாங்க. சித்தி எதுவும் பார்த்து அம்புட்டுதையா. நான் கீழே கதவை வேற திறந்து போட்டுட்டு வந்துட்டேன்.
இந்நேரம் யாரும் வரமாட்டாங்க பவி. ஒரே ஒரு திருடன், உன் மனச திருடுனா திருடன். நானும் இங்கதான் இருக்கேன், கவலையே படாத.
போங்க நீங்க. ஆனாலும் நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா?
இந்த மாதிரி இன்னும் அடிக்கடி சர்ப்ரைஸ் மீட்டிங் இருக்கும், ரெடியா இருந்துக்க என்ன? பவி, பவிமா, இந்த நிலவு வெளிச்சத்துல என்ன அழகா இருக்கு தெரியுமா?
சொல்லுங்க தா.
I like you.
அத்தா, எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைக்கும்ட்டு கனவுல கூட நான் எதிர்பார்க்கல. போன ஜென்மத்துல ஏதோ புண்ணியம் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதான் இந்த ஜென்மத்துல நீங்க ஏன் புருஷனா கிடைக்க போறீங்க. யார் இந்நேரத்துல போன் போடுதாக? மணி 12 ஆகுது. அட அத்தா இந்நேரம் என்ன போன் போடுதாரு? அத்தைக்கு எதுவும் உடம்பு முடியாம ஆயிடுச்சா? ஐயோ இந்நேரம் போன் போட மாட்டாரு, என்னாச்சுன்னு தெரியலையே. ஹலோ அத்தா, சொல்லுங்க அத்தா. என்ன இந்நேரம் போன் போட்டிருக்கீங்க?
சும்மாதான் பவி, உன்கிட்ட பேசணும் போல இருந்துச்சா அதான் போன் போட்டேன். ஆமா, மொட்டை மாடியில வத்தெல்லாம் காய வச்சிருந்தியா?
என்னதான் இந்நேரம் போன் போட்டு சம்மந்தம் இல்லாம மொட்டை மாடியில வத்தல காய போட்டேன்ட்டு என்னதான் தூக்கத்துல எதுவும் புலம்புதியா?
இல்ல பவி, மழை பெய்யறாப்புல இருக்குதா, கொஞ்சம் முன்னாடி தான் உங்க ஊர்க்காரன் தான் என் ஃப்ரெண்டு போன் போட்டான், பேசிட்டு இருந்தான், அதான் சொன்னான், அதான் கேக்குதேன். எதுவும் வத்தலோ இல்ல துணியோ காய போட்டிருக்க, போய் எடுத்துட்டு வா பாப்போம்.
என்ன எடுத்துட்டு வா வா? நீங்க என்ன மேலே நிக்கிறீங்க, எடுத்துட்டு வான்னு சொல்றீங்க?
இல்ல பவி, போய் எடுத்துக்கன்னு. மழையில நனைஞ்சிருச்சுன்னா வம்பா போகும்ல. கஷ்டப்பட்டு துணினா துவைச்சிருப்ப, வத்தல்னா கூட கஷ்டப்பட்டு ஊத்திருப்பேல்ல.
இல்லத்தா, நான் எதுவும் போடல. நைட்லாம் எங்க வீட்டுல துணி காய போட மாட்டோம், உடனே உடனே சாயந்தரமே எடுத்துறது.
ஐயோ, உன் மேல வரமாட்ட போல இருக்க. வேற என்ன சொல்லி கூப்பிட? பவி சொல்றது கேளு பவி, ஒருக்க எனக்காக பிளீஸ் மேல வாயேன்.
என்ன இவரு, இவருக்கு என்ன ஆச்சு? இந்நேரம் துணியை போய் எடு, வத்தல காய போட்டேன்ட்டு கேட்காரு. என்ன ஆச்சு? ஒருவேளை துணி எதுவும் போட்டிருப்போமோ? மழை பெய்யுது போல இருக்குதோ. சரி போய் பார்த்துட்டு வரோம் ஒரு எட்டு.
வருவாளா? கடவுளே வந்துருட்டு, எனக்கு அவளை பார்க்கணும் போல இருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி மீட் பண்றது, அப்பப்போ சர்ப்ரைஸ் பண்றது, இதெல்லாம் ஒரு ஸ்வீட் மெமரிஸ்ல. அட வர்ற மாதிரி இருக்கு, ஒளிஞ்சுப்போம்.
என்ன ஆச்சு இவருக்கு? ச்சே, ராத்திரி நேரம் பேயி நடமாடுற நேரம் சாட்டு படுத்திருந்தோமே, வத்தலும் இல்ல துணியும் இல்ல.
பவிமா.
ஐயோ யாரு? நீங்களா? என்னங்க இது விளையாட்டு? பயந்துட்டேன். 12 மணிக்கு மொட்டை மாடியில போய் வத்தல் எடுத்துட்டு வா, துணி எடுத்துட்டு வான்ட்டு என்ன பயமா இருக்கு. எப்பா என் உயிரே என் கையில இல்ல.
பயந்துட்டியா பவி? எப்படி என்னோட சர்ப்ரைஸ் நினைச்சே பார்த்திருக்க மாட்டியே இந்நேரம் நான் வருவேன்ட்டு.
போங்க தான், என்னை பயம் காட்டிட்டீங்களே. இந்நேரம் வந்திருக்கீங்க, யாரும் பார்த்தா எதுவும் சொல்லுவாங்க. சித்தி எதுவும் பார்த்து அம்புட்டுதையா. நான் கீழே கதவை வேற திறந்து போட்டுட்டு வந்துட்டேன்.
இந்நேரம் யாரும் வரமாட்டாங்க பவி. ஒரே ஒரு திருடன், உன் மனச திருடுனா திருடன். நானும் இங்கதான் இருக்கேன், கவலையே படாத.
போங்க நீங்க. ஆனாலும் நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா?
இந்த மாதிரி இன்னும் அடிக்கடி சர்ப்ரைஸ் மீட்டிங் இருக்கும், ரெடியா இருந்துக்க என்ன? பவி, பவிமா, இந்த நிலவு வெளிச்சத்துல என்ன அழகா இருக்கு தெரியுமா?
சொல்லுங்க தா.
I like you.
அத்தா, எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைக்கும்ட்டு கனவுல கூட நான் எதிர்பார்க்கல. போன ஜென்மத்துல ஏதோ புண்ணியம் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதான் இந்த ஜென்மத்துல நீங்க ஏன் புருஷனா கிடைக்க போறீங்க.
பரிமாற உள்ளங்களிடமா பேரின்ப பூஜைகளே.
உன் பெண்மைக்கு பரிகாரம். சொல்லாமல் சொல்லாமல் நம் நெஞ்சுக்குள் போன லட்சம் பூமகள் காதல் உறவாடி விரல் நகருது மோட்ச வழி தேடி. கடலலை தீ பிடித்தால் கனவுகள் கலைவதில்லை. ஊர்களை தீ பிடித்தால் காதலின் எரிவதில்லை.